ஆக்டர் ரோபோ சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இறந்துட்டாங்க. அவர் எப்படி இறந்தாருன்னு தெரியுங்களா?
ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு கொம்மாடா மடையா.
ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மயக்கம் வந்து வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கு. உடனே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ஒரு வென்டிலேட்டர் உதவியோட அவர்களுக்கு வந்து சிகிச்சை வந்து கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். பட் திடீர்னு சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிர் பிரிஞ்சிட்டதா வந்து தகவல் தெரிவித்தாங்க. இதை கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வந்த ஒரு சிறந்த ஒரு நடிகர் அவர். நல்ல ரொம்ப திறமையான ஒரு மனிதர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாகவே வந்து கொஞ்சம் ஏதோ மஞ்ச காமாலை இருந்ததா வந்து சொன்னாங்க. அதுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருந்திருக்கிறாப்புல. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் இருந்ததுனால லிவரும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதனால இன்னைக்கு வந்து அவர் நம்ம கூட இல்லை, உயிர் இழந்துட்டாங்க. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அவங்களுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்மளோட உடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளோட உடலை வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீண்ட காலங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம்.